வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிட்டு தாங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்களும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. ஜாதகம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஆரம்பித்து சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் வரையிலுமே பசங்க பொண்ணுங்க ஜாதகம் கொங்கு வெள்ளாள கவுண்டரை சேர்ந்தவங்க மட்டுமே அதிகபட்சம் எங்கள் கைவசம் நிறையவே இருக்காங்கங்க. நீங்கள் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த மாவட்டத்துலேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சரௌண்டிங்கில் இருக்க ஜாதகமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்க பகுதிகளில் இருக்க ஜாதகமும் நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. அதனால் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ எண்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பலாங்க. நன்றி, வணக்கம்.